Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு மாதம் துவங்கும் பொழுதும் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இந்த மாதமாவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா? நாம் நினைத்தது நடக்குமா? நம் வாழ்வில் நல்லவைகள் நடக்க துவங்குமா என்று ஒவ்வொரு மாதத்திலும் கால் தடம் பதிக்கின்றாய். இதோ அடுத்த மாதம் உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நான் சொல்கிறேன். அதை முழுவதுமாக கேள். என் குழந்தையே, இருளோடு போராடியே ஒளி கிடைக்கிறது. வலிகளோடு போராடியே முயற்சிகள் வெற்றி ஆகிறது. மறுபிறப்பு போராடியே, அதாவது மறுபிறப்பு போராடியே பெண்மை தாயாகிறாள். மண்ணோடு போராடியே விதைகள் மரமாகின்றன. போராட்டம் இல்ல வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம். அதுவாகவே உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலம் இது. ஆம் குழந்தையே, இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நீ போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்பிற்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் கவலை தரும் மாதமாக அடுத்த மாதம் விடியப் போகிறது. கவலை கொள்ளாதே. அடுத்த மாதம் சர்வ நிச்சயமாய் உனக்கான மாதம்தான். உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. எனக்கு நீ விருப்பத்துடன் படிக்கும் அனைத்தையும் இத்தனை நாள் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டேன். அதேபோல் நீ என்னிடம் கேட்டதையும் நான் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையை மகிழ்ச்சியை உச்சத்துக்கே அழைத்துச் செல்வேன். உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்திலெல்லாம் தைரியமாக இருந்த என் குழந்தை இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? ஆம் குழந்தையே, இனி நீ இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் உன் கைகளில் நான் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியதை எல்லாம் உன்னிடம் கொண்டு வரும் நேரம் இது. இருளில் இருக்கிறேன் என கவலைப்படாதே. விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. உன் வாழ்வில் எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவை நான் தான் எடுப்பேன். அப்படித்தான் அடுத்த மாதம் தொடக்கத்தில் உனக்கான நல்ல வழிகளை உன் கண்முன்னே காண்பிக்கப் போகிறேன். உனக்கானது எடுத்து வைக்கப்பட்டது. உனக்காகவே தாமதமானாலும் அது நிச்சயம் உன் கைகளில் உனக்காகவே வந்து சேரும். கவலைப்படாமல் இரு. நீ நினைத்தது அடுத்த மாதம் நிறைவேறியே தீரும். எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.